அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய மனைவியான கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல ரொம்பவே ட்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதற்கு பிறகு அவங்க குறித்த எந்த ஒரு நியூஸுமே வெளியாகாமல் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் இறுதியாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தருடைய அலுவலகத்தை கயல்விழி சீமான் திறந்து வச்சது அப்படின்றது ஒரு பெரிய விவகாரத்தை உண்டு பண்ணியிருக்கு. அது எப்படி காலங்காலமாக கட்சியில் இவ்வளவு நிர்வாகிகள் இருக்கும்போது சீமான் அவருடைய மனைவி வந்து திறக்கலாம் அப்படின்னு கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் வாரிசு அரசியல தானே குறிக்குது அப்படின்னு நிர்வாகிகள் ரொம்பவே கொந்தளிச்சிருந்தாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சீமான் அவர்கள் நிறைய இடங்களை பதிவிட்டிருந்தாலுமே ஒரு இடத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த நிர்வாகி கயல்விழி சீமானுடைய ஒரு தனிப்பட்ட உறவு முறை அப்படின்றோம், அதனால தான் கயல்விழி அவர் அழைச்சி திறக்க வச்சாரு அப்படின்னும், இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சீமான் கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது அவங்க உண்மையிலேயே ஒரு உறவு முறை அப்படின்னும், அதனால தான் கயல்விழி சீமான் அதை திறந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு தெரிய வந்திருந்துச்சு. இதுக்கப்புறம் இனிமேல் கயல்விழி சீமான் எந்த ஒரு அரசியல் நிகழ்வுமே கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்கள் முடிவெடுத்தாரு அப்படின்னும், இதனால தான் பல இடங்களில் கயல்விழி சீமான் அவர்கள் வெளியே வரதில்லை அப்படின்னு தெரிய வந்துருச்சு. இதனால நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கயல்விழி சீமானும் அரசியலில் ஒரு உறுப்பினராக இணைந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த போது தான் கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய முக்கியமான வழக்கறிஞர் பாசறை தலைவியாக மாறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா கயல்விழி சீமான் ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலுமே இந்த ஒரு பொறுப்பும் வாரிசு அரசியலை குறிக்கும் அப்படின்றதுனால சீமான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தவிர்த்திருந்தாரு. ஆனால் தற்போது நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாசறைக்கு ஒரு தலைவர் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால அந்த இடத்திற்கு கயல்விழி சீமான் தான் வரணும் அப்படின்னு நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா சீமானை வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பல இடங்கள்ல நாம் தமிழ் கட்சிக்காக கயல்விழி சீமான் வாதாடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. இப்போ முடிவெடுக்கக்கூடிய இடத்துல சீமான் அவர்கள் தான் இருக்காரு அப்படின்னாலும் கயல்விழி சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆசையே அவங்களுக்கு இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் அவங்க அப்பா அரசியல் காலத்துல இருந்தே அரசியல் குறித்த எந்த ஒரு விஷயங்களுமே கயல்விழி சீமான் தலையிடாம இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமானுக்காக அவங்க அரசியலில் வருவாங்களா அப்படின்றதையும், வழக்கறிஞர் பாசறைக்கு தலைவி ஆயிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பல பொதுக்கூட்டங்களையும் அவங்க பேச வேண்டிய ஒரு நிகழ்வு வரும் அப்படின்ற காரணத்தினால இது குறித்து முடிவெடுக்க வேண்டிய இடத்துல கயல்விழி சீமான் தான் இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. ஒருவேளை கயல்விழி சீமான் வழக்கறிஞர் பாசறை தலைவியாக ஆனது மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியில மிக முக்கிய பொறுப்புக்கு வந்தா உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.